அனைவருக்கும் வணக்கம். பள்ளிகள் ஜனவரி பத்தொம்போது முதல் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு ஆரம் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இதற்காக வந்து வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் பின்பற்றிருக்கு. மாணவர்களுடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுலாம் நம்மளுக்கு வழிம வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து வெளியிட்டு அந்தந்த பள்ளிகள் வந்து நிச்சயம் கடைபிடிக்கணும். அந்த சுகாதாரம்லாம் இப்போவே தூய்மை பணிகளை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் உங்களுடைய உடல்நிலை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிங்க பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிலபஸ் வந்து எப்போ குறைப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு அப்பயே பிடிச்சி நம்மளும் கேட்டுட்டு தான் இருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களாக. ஆனால் நம்மளுக்கு இன்னுமே ஒரு விடயம் தெரியாத விஷயத்தில் தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். ஆனால் இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் படி எழுபது சதவீதம்ங்கிறது உறுதியானது. ஆனால் எழுபது சதவீதம் வந்து இன்னும் இடைப்பட்ட இந்த மூன்று நான்கு மாதங்களுக்குள்ள மிக மிக சவாலானதாக இருக்கும். ஆனால் நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. வினா வினாத்தாள் வடிவமைப்பு வந்து எளிய முறையில் இருக்கிற மாதிரி தான் இந்த டைம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது. நம்மளுக்கு எழுபது சதவீதம் சொல்லியிருக்காங்களா, நம்மளுக்கு பள்ளிகள் திறப்பதற்கு முன்பே நம்மளுக்கு எந்தெந்த பகுதி இந்த வருஷம் வேணாம் அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து சொல்லிவிடுவாங்க. நம்ம மீதி இருக்க செவன்ட்டி பர்சன்டேஜ் மிக மிக சவாலானதாக இருக்கும். அது ஆசிரியர்களுக்காக இருந்தாலும் சரி தான், இல்லை மாணவர்கள் ரெண்டு பேருக்குமே மிக மிக சவாலாக தான் இருக்கும் அந்த விஷயம். இதை இருந்து எல்லாமே சமாளித்து தான் நம்ம வந்தாகணும். அதே போல் இந்த வேலை நாட்கள் வந்து பத்தாதுங்கிற காரணத்தால் நம்மளுக்கு வந்து வாரத்தில் வந்து ஐந்து நாட்களுங்கிறது வழக்கமாக இப்போ ஆறு நாட்களாக வச்சுக்கலாம். ஏன்னா இனிமேல் வந்து ஓரளவு மழைக்காலம் முடிந்து வெயில் காலம் வந்து நீங்கள் பள்ளிகள் திறக்கும்போது ஆரம்பிச்சிடும். அதனால் அவங்க சொன்னது வந்து பள்ளிகள் ஐந்து நாட்களுக்கு பதிலாக ஆறு நாட்கள் வாரத்தில் வந்து சனிக்கிழமையும் சேர்த்து சேர்த்து இந்த பள்ளிகளை வந்து நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவுமே நம்மளுக்கு ஒரு சுமை தான், சரிங்களா? நம்ம எப்பயுமே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அதே எப்போ சொன்னாங்க, நவம்பர் மாதம் சொன்ன அதே செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் இப்போ நம்மளுக்கு ஜனவரி மாதம் பத்தொம்போதாம் தேதி ஸ்கூல் திறக்கும் போதும் அதே செவன்ட்டி பர்சன்டேஜில் தான் வந்து நிற்கிது. அப்போ யாருக்கு இதெல்லாம் ரொம்ப கடினம்னா பார்த்திங்கன்னா, இதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம். நீங்கள் வந்து டென்த்து டுவெல்த்து வந்து வீட்லேயே முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு, ஏன்னா இப்போ லேப்டாப்பில் வீடியோஸ்லாம் இருக்குது, நீங்கள் நீங்களாக பார்த்து படிக்கிறது கொஞ்சம் கடினமான சூழ்நிலை தான். இருந்தாலும் உங்களுக்கு கல்வி தொலைக்காட்சி லேப்டாப்பில் வந்து எல்லா லெசனுமே லைவாக எடுக்கிற மாதிரிலாம் பண்ணிட்டாங்க. ஆனால் அது யாருமே பார்க்கல, அலட்சியத்திலே இருந்துட்டாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஆல் பாஸ் போட்டுருவாங்க, ஆல் பாஸ், இதையே தவறான எண்ணங்களே எல்லாரும் புகுத்திக்கிட்டு இப்போ வீணாக்கிட்டாங்க. சரி, பரவாயில்ல. நிச்சயம் உங்களுக்கு தேர்ச்சியில் வந்து எந்த விதமான பயமும் நீங்கள் கொள்ள வேணாம். நம்மளுக்கு என்ன படிக்கிறீங்களோ நிச்சயம் மினிமம் பாஸ் பண்ணுற அளவுக்கு தான் வினாத்தாள் வந்து மிக எளிமையாக தான் எடுப்பாங்க. அதனால் அதை யாரும் பயப்படாதீங்க. நம்மளுக்கு எதிர்காலத்துக்கு தேவையானன்னா நீங்கள் நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். நிச்சயம் எல்லாரும் சேர்ந்து, ஆசிரியர் மாணவர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு கூ கூட்டு முயற்சி பண்ணால் தான் நம்ம வரக்கூடிய அந்த பொதுத் தேர்வு வந்து சமாளிக்க முடியும், எதிர்நோக்க முடியும். அதனால் வாரத்தில் வந்து ஆறு நாட்கள் வச்சாலும் எல்லாரும் விடுமுறை எடுக்காத மாணவ மாணவிகள்லாம் பள்ளிகளுக்கு போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச உழைப்பை வந்து செலுத்துங்க. அனைவருக்கும் நன்றி.